Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தை மாதத்தில் பிரதோஷமானது வருது. நாளை நாள் வரக்கூடிய இந்த பிரதோஷம் சோமவார பிரதோஷம். நாளைய பிரதோஷத்தன்று இப்படி சிவபெருமான வழிபட்டு பாருங்க, தீராத கடன் உங்களுக்கு தீரும். எப்படி வழிபடணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். அது மட்டும் இல்லாமல் நாளைய பிரதோஷத்தில் குறிப்பிட்ட இந்த உணவுகள் எடுத்துக்கொள்ளக்கூடாது, அது என்னங்கிறதையும் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் டீட்டெயிலாக வந்து தெரிஞ்சு பயன்பெறுங்க. ஆக்சுவலி அனைத்து உலகங்களுக்குமே தலைவனாகவும் தெய்வங்களுக்கெல்லாம் மேலோக தெய்வமாகவும் கருதப்படுபவர் சிவபெருமான். சிவபெருமானுக்கு மிக முக்கியமான 8 விரதங்களில் ஒன்று பிரதோஷ விரதம். பிரதோஷ நாளில் விரதம் இருந்து வழிபட்டால் அனைத்து விதமான துன்பங்களும் நீங்கி இன்பம் பெருகும் என்பது நம்பிக்கை. அதுவும் சோமவார பிரதோஷத்தன்று சிவபெருமான இப்படி வழிபட்டால் கடன் தொல்லையிலிருந்து விடுபடலா என்பதை நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அது எப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. சிவபெருமானுக்கு உகந்த விரதங்களில் பிரதோஷ வழிபாடு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. அதுவும் தை மாதத்தில் வரக்கூடிய பிரதோஷம் என்பது மிகவும் சிறப்பானது. இந்த ஆண்டு தை மாத வளர்பிறை பிரதோஷமானது பிப்ரவரி 10ஆம் தேதி, அதாவது தை மாதத்துடைய 29ஆம் நாள் அன்னைக்கு வருது. சாரி, 28ஆம் நாள் அன்னைக்கு வருது. இந்த நாளைய நாள் வரக்கூடிய திங்கட்கிழமை பிரதோஷம் இதனால் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. சிவபெருமானுக்கு உரிய வழிபாட்டு நாளான திங்கட்கிழமையில இந்த பிரதோஷம் வர்றதுனால இது ரொம்ப முக்கியமான பிரதோஷமாக கருதப்படுது. அதனால் நாளை நாள் வரக்கூடிய இந்த பிரதோஷத்தை சோமவார பிரதோஷம் என்று அழைக்கப்படும். பிரதோஷங்களில் சனி மகா பிரதோஷம் எந்த அளவுக்கு சிறப்புங்கிறது நம்ம அனைவருக்குமே தெரியும். அந்த சனி மகா பிரதோஷத்துக்கு அடுத்தபடியாக மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுவது நாளை நாள் திங்கட்கிழமையில வரக்கூடிய சோமவார பிரதோஷத்தை வந்து சொல்லலாம். ஸோ சோமவார பிரதோஷமும் ரொம்ப சிறப்பான பிரதோஷம் என்று கருதப்படுது. நம்மளுடைய மனதில் தோன்றக்கூடிய பல்வேறு சிந்தனைகளுக்கு மனோகாரனாக இருக்கக்கூடிய சந்திரனே வந்து காரணம். அதனால் சந்திரனை பிறையாக சூடிய சிவபெருமான நாளை நாளில் தரிசிப்பது அளவில்லாத நன்மைகளை நமக்கு தரும். ஆக்சுவலி நாளைய பிரதோஷ தினத்தில் மாலையில் 4 மணிலேருந்து 6 மணிக்குள்ளாக சிவன் கோவிலுக்கு சென்று அங்கு பிரதோஷ தினத்தில் செய்யப்படக்கூடிய சோமசூத்திர வள வந்து நந்தி பகவானையும் சிவனையும் சண்டிகேஸ்வரரையும் வணங்க வேண்டும். அப்படி வணங்குறது தான் நாளை நாள் நீங்கள் பண்ண வேண்டிய முதல் வேலை. அப்புறம் திங்கக்கிழமையில வரக்கூடிய பிரதோஷம் சோம பிரதோஷங்கிறதுனால நாளை ஏதாவது ஒரு நாள் நெய்வேத்தியம் வந்து நீங்கள் பண்ணணும். நாளை ஏதாவது ஒரு நாளுங்கிற பாருங்கள், நாளை ஒரு நாளில் ஏதாவது நெய்வேத்தியம் பண்ணி பிரசாதம் வந்து பக்தர்களுக்கு கொடுக்கணும். திங்கட்கிழமை நாளில் பண்ணக்கூடிய அன்னதானம் நமக்கு கடன் தொல்லையிலேருந்து நீங்கும், சுபிட்சம் உண்டாகும், புத்திர பாக்கியம் கிடைக்கும். அதனால தான் நாளை நாள் அன்னதானம் பண்ணுங்கிறத உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். இப்போ பிரதோஷ வழிபாடு நாளை நாள் செய்யறதுனால இன்னும் உங்களுக்கு அளவு கடந்த பலன்கள்லாம் வந்து கிடைக்கும். அதெல்லாம் என்ன பலன்கள் உங்களுக்கு கிடைக்குங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், அதையும் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. பிரதோஷ வேளையில் நாளை நாள் நந்தி பெருமானுக்கு அருகம்புல் அல்லது வில்வ மாலை சாத்தி நெய் விளக்கேற்றி பச்சரிசி வெல்லம் வைத்து பூஜை செய்யணும். பிரதோஷ நேரத்தில் பூஜை செய்யும்போது நமச்சிவாயா என்ற மந்திரத்தை ஜபிக்கணும். நமது முன்னோர்கள் 7 தலைமுறையினர் செய்த பாவங்கள் அனைத்தும் விலகும். அதனால் இந்த ஒரு விஷயம் கண்டிப்பாக நாளை நாள் செய்யணும். அப்புறம் நாளை நாள் பிரதோஷ காலத்தில் சக்தியோடு முருகப்பெருமானோடு இணைந்த சோமகந்த மூர்த்தியை தரிசிக்கணும். நாளை நாள் சக்தியோடு முருகப்பெருமானையும் நாளை நாள் நாம் வணங்கும்போது குடும்ப உறவுகள் வந்து பலப்படும். அதாவது குடும்ப உறவுக்குள்ளே இருக்கக்கூடிய சண்டை சச்சரவெல்லாம் நீங்கி ரொம்ப பலப்படும். அதனால் நாளை பிரதோஷ நேரத்தில் கண்டிப்பாக வந்து வழிபாடு வந்து இவங்களையும் செய்யணும். அப்புறம் சோமவார பிரதோஷங்கிறதுனால நாளை நாள் நடராஜர மூர்த்தியை வழிபாடு செய்யணும். ஆக்சுவலி நடராஜர் மூர்த்தியை எப்பயுமே வந்து வழிபாடு செய்கிறது அந்த சிவராத்திரி அன்னைக்கு தான் செய்வோம். ஆனால் நாளை நாள் நாம் இவரை வழிபாடு செய்தால் வாழ்வில் முன்னேற்றமானது காணலாம். அதனால் கண்டிப்பாக நாளை நாள் நடராஜர் ரூபத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமானை வழிபாடு செய்யணும். அப்புறம் நாளை நாள் பிரதோஷ விரதம் இருந்து சிவனை வழிபாடு செய்யணும். ஆக்சுவலி இது யார் மெயினாக செய்யணும்னா குழந்தை பாக்கியம் வேணுங்கிறவங்க செய்யணும். குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கிறவங்க குழந்தை பாக்கியம் நீங்கள் பெறுவதற்கு கண்டிப்பாக வந்து நாளை நாள் சிவபெருமானை வந்து விரதம் இருந்து வழிபாடு செய்யணும். அப்புறம் திருமணமாகாமல் இருக்கக்கூடிய கன்னி பெண்கள் கூட விரைவில் உங்களுக்கு திருமணம் நடைபெற, வறுமை நீங்கி செல்வம் பெருக நாளை நாள் நீங்கள் கண்டிப்பாக வந்து வழிபாடு வந்து செய்யணும். மேலும் தொழிலில் மேன்மை அடையவும் கடன் பிரச்சனை தீரவும் நாளை நாள் விரதம் இருந்து வழிபாடு செய்தீங்கன்னா உங்களுடைய ப்ராப்ளம் எல்லாம் சால்வ் ஆகும். ஆக்சுவலி போட்டித் தேர்வு எழுதுபவர்களுக்கு கூட எழுதல வெற்றி கிடைக்க நாளை நாள் நீங்கள் வந்து சிவபெருமானுக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்யணும். சிவபெருமானுக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்தால் இத்தனை அளவு கடந்த பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அப்புறம் பிரதோஷ நாட்களில் நாளை நாள் சிவ ஆலயங்களில் சிவனுக்கு அபிஷேகம் நடக்கிறது ரொம்ப விசேஷம். அப்படி நடக்கக்கூடிய அபிஷேகத்துக்கு உங்களால் முடிஞ்ச அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுக்கணும். பால், தேன், தயிர், சந்தனம், பன்னீர், திருநீர், பஞ்சாமிர்தம் இந்த மாதிரி அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுத்து அபிஷேகம் செய்யணும். கூடவே வில்வம், அரளி, தாமரை, மல்லிகை மலர் இதெல்லாம் வந்து அர்ச்சனை வந்து செய்யணும். அப்படி அர்ச்சனை செய்து அதன் பின் தீபாராதனை காட்டினீங்கன்னா ரொம்ப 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 சிறப்பு.
ஆக்சுவலி இறைவனுடன் கூடவே அவருடைய வாகனமான நந்தி தேவருக்கும் நாளை நாள் அபிஷேகம் நடைபெறும். இவருக்கும் நாளை நாள் அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுங்க. எண்ணெய், பால், தயிர், சந்தனம், இளநீர் போன்றவற்றை அபிஷேகத்துக்கு வாங்கித்தாங்க. பின் அருகம்புல்லு பூ சாத்திய பின் வில்வத்தால் அர்ச்சனை செய்யுங்க. நந்தி தேவருடைய தீபாராதனைக்கு பின் மூலவரான லிங்கத்திற்கு நடக்கக்கூடிய தீபாராதனையை வந்து நந்தியுடைய இரண்டு கொம்புகளுக்கிடையே தரிசித்தீங்கன்னா உங்கள் தோஷங்கள் நீங்கி நன்மையானது கிடைக்கும். அதனால் நந்திகளுடைய கொம்புகளுக்கிடையே நாளை நாள் சிவபெருமான தரிசனம் பண்ண பாருங்கள். ஆக்சுவலி சிவபெருமான தரிசனம் பண்ணுவதற்கு நந்தியிடம் ஃபஸ்ட்டு பர்மிஷன் வந்து கேட்கணும். நந்திக்கிட்ட நான் சிவபெருமான் கிட்ட வேண்டேன், என் வேண்டுதலை நிறைவேற்றி வைக்க சொல்லு அப்படின்ட்டு சிவபெருமான் கிட்ட கேட்கறதுக்கு முன்னாடி நந்தி தேவர்கிட்ட கேட்டுட்டு தான் நெக்ஸ்ட்டு சிவபெருமான் கிட்டேயே வந்து நாம் கேட்கணும். சிவபெருமான் கிட்ட நாம் கேட்கறது வந்து டைரெக்டாக கேட்காம நந்தி தேவர் வகையில் கேட்கணும். இதுதான் வந்து பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் நந்தி தேவர்கிட்ட வந்து ஒரு முக்கிய ஒரு அம்சம். ஸோ இந்த முக்கிய அம்சம் வந்து உணர்ந்து செயல்படணும். சரி, இப்போ நாளை நாள் இந்த பிரதோஷத்தை வந்து இவ்வளோ தூரம் பண்ணுறதுனால என்ன பலனெல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்த்துட்டோம். இப்போ இந்த நாளில் நாளை நாள் நாம் செய்ய வேண்டிய இன்னொரு விஷயம் உணவு விஷயம். உணவில் நாளை நாள் என்னென்ன வகையான பழங்களை உண்ணலாம், என்னென்ன வகையான உணவுகள் உண்ணக்கூடாது அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்ல போகிறேன். அது என்னங்கிறத தெளிவாக நாளை நாள் தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் இனிப்பு வகையில் நாளை நாள் என்ன சாப்பிட்லான்னா அல்வா சாப்பிட்லாம். அப்புறம் நாளை நாள் வேறு என்ன ஃபுட்டு வந்து எடுத்துக்கலான்னா பூரி அல்லது உப்பு கலந்த உணவை வந்து உண்ணலாம். ஆக்சுவலி நாளை நாள் பட்டை என்றால் நாளை நாளுக்கு சாப்பிடுவது மிகவும் மங்களகரமானதாக கருதப்படுது. இந்த நாள் நாளை நாள் பட்டையை வைத்து ஏதாவது ஒரு டிஷ் வந்து பண்ணி சாப்பிடுங்க. நாளை நாள் இதெல்லாம் சாப்பிடக்கூடிய உணவுகள் என்று சொல்லப்படுது. அதே போல் நாளை நாள் விரதம் இருக்கிறவங்க தேநீர், பால், தயிர் இதெல்லாம் சாப்பிட்லாம். நாளை நாள் இதெல்லாம் சாப்பிட்றதுனால எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. அதே போல் விரதம் இருந்தாலும் நாளை நாள் உளுந்து மாவு, உருளைக்கிழங்கு, கொண்டக்கடலை மாவோடு சேர்த்த ஏதாவது ஒரு டிஷ்ஷு, அப்புறம் கல்லுப்பு கலந்து செய்த உணவுகள், இந்த மாதிரி எது வேணாலும் நாளை நாள் நாம் சாப்பிட்லாம். இவற்றை சாப்பிடுவது நாளை நாள் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஓகே தான். ஆனால் நாளை நாள் இவற்றை சாப்பிடுவது தவிர்க்கணும் என்று சில உணவுகள் சொல்லப்பட்டிருக்கு. அது என்னங்கிறத சொல்ல நோட் பண்ணிக்கோங்க. நாளைய பிரதோஷத்தன்று விரதம் இருந்தாலும் இல்லாமல் இருந்தாலும் கோதுமை, அரிசி, பருப்பு ஆகியவற்றால் செய்யப்பட்ட உணவை தவறுதலாக கூட சாப்பிடக்கூடாது. இப்படி செய்தால் நீங்கள் விரதம் இருந்தாலும் இல்லாமல் இருந்தாலும் உங்களுடைய விரதம் முடிவுக்கு வந்துவிடும். சிவனுடைய அருளும் கிடைக்காம போகலாம். அதனால் நாளை நாள் இந்த மாதிரியான உணவுகள் சாப்பிடாதீங்க. நாளை நாள் என்ன சாப்பிட்லாம், என்ன சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறத எல்லாம் தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க.
ஸோ இதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சு பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து தெரிஞ்சு பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் நாளைய நாள் வரக்கூடிய இந்த பிரதோஷத்துடைய முக்கியத்துவத்தையும் இந்த பிரதோஷ நாளில் என்ன சாப்பிடணும் என்ன சாப்பிடக்கூடாதுங்கிறதையும் தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான தகவல்கள்லாம் வந்து போடப்படும். அதை எல்லாத்தையுமே கூட உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.